ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
ஆதியும் அந்தமும் ஆனவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிருஷ்டிக்கும் ஆதியாய் இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். முந்தினவரும் பிந்தினவருமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிந்தினவர்களோடு இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வரப்போகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அன்பாகவே இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருக்கிறது. ஆமேன்.